தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு புதிய சின்னம் அறிவிப்பு. நாம் தமிழர் கட்சிக்கு புதிய சின்னம் அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து ஏறத்தாழ பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. முதன் முதலாக இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் போட்டியிட்டது. அடுத்ததாக விவசாயி சின்னத்தில் போட்டியிட்டது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலின் பொழுது தேர்தல் ஆணையத்தின் ஓரவஞ்சகத்தால் விவசாயி சின்னம் வேறு ஒரு கட்சிக்கு கொடுக்கப்பட்டது. தேர்தல் வாக்குப்பதிவுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பாக ஒலிவாங்கி சின்னம் கொடுக்கப்பட்டது. அந்த ஒலிவாங்கி சின்னத்தை பயன்படுத்தி எட்டு புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை பெற்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறியது. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய காரணத்தினால் நாம் தமிழர் கட்சிக்கென்று ஒரு நிரந்தர சின்னத்தை பெற முடியும். அந்த நிரந்தர சின்னம் எது என்று கேட்டபொழுது நாம் தமிழர் கட்சி விண்ணப்பித்துள்ளது. விவசாயி சின்னத்தையும் கேட்டு விண்ணப்பித்துள்ளது. அல்லது புதிதாக ஒரு நான்கு சின்னங்களை வரைந்து அந்த படங்களையும் அனுப்பியுள்ளது. ஆக தேர்தல் ஆணையம் தற்பொழுது ஆய்வுகள் மேற்கொண்டு வருகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் நாம் தமிழர் கட்சிக்கு நிரந்தர சின்னம் அறிவிக்கப்பட உள்ளது. அது விவசாயி சின்னமாக இருக்கலாம், நாம் தமிழர் கட்சி வரைந்து அனுப்பப்பட்ட சின்னங்களில் ஏதாவது ஒரு சின்னமாக இருக்கலாம், அல்லது ஏர் உழவன் சின்னமாக இருக்கலாம். ஆக விரைவில் நாம் தமிழர் கட்சிக்கு நிரந்தரமாக ஒரு புதிய சின்னம் அறிவிக்கப்பட உள்ளது. இன்னும் ஒன் ஒன்று அல்லது இரண்டு நாட்களில் இந்த அறிவிப்பு வெளிவந்துவிடும். நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் ஆவலாய் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சின்னம், நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சின்னம் விரைவில் அறிவிக்கப்படும். சற்று பொறுத்திருப்போம்.